சின்னத்திரையில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக அறிமுகமான சித்ரா பின்னர் சீரியல் நடிகையாகவும் பிரபலமானார். குறிப்பாக விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இவர் நடித்த முல்லை கதாபாத்திரத்திற்கு தனி ரசிகர்கள் கூட்டமே இருந்தது. எப்போதும் கலகலப்பாக சிரித்த முகத்துடன் இருக்கும் சித்ரா மிகவும் போராடி சின்னத்திரையில் தனக்கென்று ஒரு நிலையான இடத்தை பிடித்தார். இந்நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு தான் காதலித்து வந்த ஹேமந்த் என்பவருடன் இவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. அதே ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி தன் வருங்கால கணவர் ஹேம்நாத்துடன் பூந்தமல்லியில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தபோது இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட சண்டையினால் சித்ரா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியது. சித்ராவின் தற்கொலைக்கு அவருடைய கணவர் ஹேம்நாத் தான் காரணம் என அவரின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதேபோல் ஹேம்நாத் குறித்து பல அதிர்ச்சி தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகின. இதுகுறித்து நசரத்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஹேம்நாத்தை கைது செய்தனர். பின்னர் ஜாமீன் பெற்று வெளியே வந்த ஹேம்நாத் ஒரு youtube பேட்டியில் சித்ராவின் தற்கொலையில் பலருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் காவல்துறையினர் சின்னத்திரை நடிகை சித்ராவுடன் தொழில் ரீதியாக தொடர்பில் இருந்த அரசியல், சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள் யார் என்பதை பட்டியலிட்டுள்ளனர். இவர்கள் அனைவரையும் போலீஸ் வளையத்துக்குள் கொண்டு வந்து தீவிரமாக விசாரித்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது திருவள்ளூரில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சித்ராவின் மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்கிற கோணத்தில் இந்த விசாரணை கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக நடந்து வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ரேவதி சித்ராவை கொலை செய்ததற்கான எந்த ஒரு ஆதாரமோ சாட்சியோ முகாந்திரமோ இல்லை என்பதை சுட்டிக்காட்டி இந்த வழக்கில் தொடர்புடைய 7 பேரையும் விடுதலை செய்வதாக அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த தீர்ப்பை கேட்ட சித்ராவின் கணவர் ஹேமந்த் நீதிமன்ற வளாகத்தில் கண்ணீர் சிந்தி கதறி அழுதார்.